வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். சிறு குறு முதலீட்டாளர் சங்கம் anbuselvan சார் அவர்களுக்கு என் பணிவான வணக்கம். பெருபட முதலீட்டாளர் திரு எஸ்போகஸ் சரவணன் அவருக்கு பணிவான வணக்கம். நண்பர் கர்ணராஜா வணக்கம். அப்புறம் வினோத் ஆக்டர் டைரக்டர், அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த படத்தில் எல்லா ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறையா நண்பர்கள் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். லார்ட் லபக்குதாஸ் இந்த படத்துடைய ஆடியோ ஃபங்க்ஷனை anbuselvan சார் முன்னிலையில் இதை நாங்கள் பண்ணுறோம். இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஒய் பீட்ஸ் இதுதான் வந்து இந்த இந்த படத்துடைய சாங் வந்து அவங்க வாங்குறாங்க. பட் அவர் தனசேகர் தான் அவர் அந்த கம்பெனியோட ஓனர். பட் அவருக்கு அவருடைய தந்தையார் வந்து நேற்று இறைவனடி சேர்ந்தார். அது எங்களுக்கு கொஞ்சம் பெரிய வருத்தம். அவர் இல்லாதது. அவர் சார்பாக இந்த படத்துடைய ஆடியோ ரைட்ஸை வந்து திரு anbuselvan சார் வந்து வாங்குறாங்க. அதை வெளியிடுறதை வந்து எஸ்போக்கஸ் சரவணன் வெளியிடுறாப்புல. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ரொம்ப நன்றி சார்.
ம்
நம்ம படத்தை பற்றி ஏதாவது பேசுங்க.
ஓகே, வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நம்ம டைரக்டர் சொல்லும் போல புவனா பவனா வெங்கட் வெங்கட் புவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு லார்டு லபக்குதாஸ்ன்னு படத்தை எடுத்திருக்காரு.
வெங்கட் புவன்
இந்த லார்டு லபக்குதாஸ்னாலே எனக்கு வந்து விவேக் ஞாபகம் தான் வரும். ஏன்னா எனக்கு ஆக்சுவலாக கவுண்டமணி தான் ரொம்ப பிடிக்கும். வேறு யாரையும் அவ்வளோ நடிகர் நான் மேக்ஸிமம் நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா நான் விவரம் தான் இதுலேருந்து இந்த லார்டு லபக்குதாஸ்னு ஒரு படத்தில் அந்த விவேக் கேட்டது அப்புறம் தான் நான் வந்து விவேக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆனேன். ஏன்னா இவ்வளோ அருமையாக இருந்தது. நான் நைட்லாம் படம் சிரிச்சு அந்த மாதிரி ஒரு இதாக பண்ணுவார். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையாக கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க. இந்த லார்டு லபக்குதாஸ் அஞ்சு மொழியா
நம்ம நாலு மொழியில பண்ணியிருக்கோம்.
நாலு மொழி எடுத்துருக்காங்க சொல்லி ரொம்ப இதாக எடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. காரணம்னு கேட்டால் எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து ஒத்துமை உட்காந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொண்டு வந்து இன்றைக்கி உங்கள் முன்னில கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என் காரணம் என்னன்னு கேட்டால் சின்ன படம் தான். இப்போ கூட சொன்னார், சிறு முதலீடு பெரு முதலீடுன்னு. சிறு துள்ளி தான் பெரு வெள்ளம். நீங்கள் ஒரு சின்ன ஒரு கடை வைக்கிறோம்னா ஒரு பங்கடையோ ஒரு பொட்டி கடையோ ஒரு டீ கடை வச்சா கூட பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ விருதுநகர்னு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். நீங்களாம் இப்பெல்லாம் செஞ்சுருக்கீங்க. ப பனங்கள் பார்க்கில் தொண்ணூறுலாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதுலாம் வெறும் தள்ளு வண்டி தான். பனங்கள் பார்க்குன்னு ஒன்று இருக்கும். அந்த பனங்களை பார்க்க பார்த்தீங்கன்னா நைட்டு விடிய விடிய டிஃபன் போயிட்டு இருக்கும். அது அதே அந்த காலத்து விருதுநகர் ஹோட்டல் ஒன்று இருக்கு பாண்டி பஜாரில். அது இப்போ நாங்களாம் போய் வடிவேலுக்கு நான் எல்லாரும் போய் அங்கே தான் சாப்பாடு வாங்கிட்டுருவோம். ராஜன் சாருக்கு, வடிவேலுக்கு, நம்பிராஜனுக்கு, சூப்பர் எல்லாம் போய் வாங்கிட்டு வாங்கிட்டா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி எப்போ. அதுமாரி சிறு துள்ளி பெரிய மாதிரி இன்னைக்கு இந்த லார்டில் சின்ன படம் சொல்லலாம் தவிர அந்த பெரிய படம் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்ன காரணம்னா எல்லாருமே சொல்லுவாங்களே காக்கிங்க தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு, இது மாதிரி அனைவருமே இப்போ இவர் சார் பெரிய ஆள் தான், இன்னும் பெரிய ஆள் தான் வரணும். அது மாதிரி என்னுடைய டேரக்டர் இன்னும் பெரிய படம் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதனால சிறு படம் தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி கவுந்து பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு சிறு படம் தயாரிப்பாளர் தான் எல்லாருமே வாழ வச்சிருக்காங்கன்னா மிகப்பெரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்று தான் வருது. ஆனால் வாரத்தில் அஞ்சு படம் எங்கள் சங்கத்துக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆகணும், இதுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இசையமைப்பாளர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மியூசிக் மட்டும் இல்லை, நிறைய கலைகள் அவருக்கு தெரியும். பாட்டு பாடுவார், திடீர்னு சம்மர் ஷாட்லாம் அடிப்பார். அது மாதிரி ரொம்ப ஒத்துழைச்சிருக்காப்புல, ரொம்ப நன்றி அவருக்கு. சிற்பி லிரிக் ரைட்டர், ஆமாம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் மியூசிக் டைரக்டர் தான் சரியாக வரும். அதனால அவருக்கு சில விட்டாச்சு, அதை மியூசிக் அது லிரிக்கை பொறுத்தளவுக்கு அவர் சைடில் விட்டாச்சு. இருந்தாலும் அவர் பார்த்து அவர் வேலையை வாங்கி நல்ல விதமாக அந்த பாட்டை கொடுத்துருக்காரு. பாட்டு கேட்டீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லா பாட்டுமே. அடுத்து கேமராமேன் மணி. மணி வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாப்புல எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆக்சுவலாக இந்த படத்துல வந்து கதை பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா துறைக்குள்ள இருந்து எப்படி கஷ்டப்பட்டு எப்படி முன்னேறுறாங்க அப்படிங்கிறத ஒரு கஷ்டமா சொல்லாம ரொம்ப காமெடியா சொல்லியிருக்கோம். அந்த விஷயத்தை எல்லாமே நாங்க லைவா நாங்க அனுபவிச்சதை ஒரு கதையா சொல்லியிருக்கோம். அதுதான் இந்த லார்டு லபக்குதாஸ். இங்க இருக்கிற எல்லாருமே லார்டு லபக்குதாஸ் தான், நீங்களும் உட்பட. என்ன இப்போ வந்து விஐபிகள் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இங்க எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, பெரிய பெரிய விஐபிகள் இல்லை அப்படின்னு கூட நினைக்கலாம். அதாவது சொல்லுவாங்க, அதாவது ஒரு புத்தகத்துடைய அட்டப்படத்தை பார்த்து அந்த புத்தகத்தை மதிப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா புத்தக புத்தகத்துடைய அட்டப்படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர் தான் anbuselvan sir. ரொம்ப எளிமையா இருக்காரு. நானே ஒரு நிமிஷத்துல நான் வந்து சிறு முதலீட்டாளர் சங்கம் வச்சிருக்காங்களே, இது எந்த அளவுல ரீச் ஆகும், எப்படி போகும் அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட் இருந்தது, ஓப்பனா சொல்றேன். ஆனா அதுக்குள்ள அந்த புத்தகத்தை வாங்கி நான் பார்த்து பிரிச்சு படிக்கும் போது அதுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு தூரத்துக்கு எங்களுக்கு இந்த இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான காரணம் anbuselvan sir. ஏன்னா ஒரு சென்சார் வாங்குறதுல இருந்து ஒரு படத்தை முடிக்கிறதுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டோம், அது எல்லாமே எங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருந்து அவர் பேர்ல எப்படி அன்பு இருக்கோ அது மாதிரி எங்களுக்கு ரொம்ப அன்பா இருந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆஹ் இந்த படத்துல என்ன நீங்க தான் மக்களாகிய நீங்க பார்த்து இந்த படத்தை நீங்க வெற்றியடை செய்யணும், ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஆர்டிஸ்ட்ல என்ன நிறைய எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாலாஜி அவர் அடுத்து இயக்குனர் ஆகிட்டாரு. இந்த படத்துல நாங்கள் கேரக்டர் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் மேனா நாங்கெல்லாம் இந்த மாதிரி எந்த யூனிட் இருந்தாலும் அதுல வந்து சில நேரத்தில் அந்த வித்தவுட் யூனிட்ல இருக்க ஒரு சில பேர் கூப்பிட்டு போவாங்க. அப்படி போன ஆளுங்க தான் அந்த கதை. அதுதான் எங்களுடைய லைஃப்ல நடந்த விஷயங்களை கதைகளா பண்ணியிருக்கோம். அது காமெடியா சொல்லியிருக்கோம், இது வரைக்கும் யாருக்கும் சொன்னது கிடையாது.
ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அதை வெற்றியடை செய்ய வேண்டியது உங்களுடைய உங்கள் சைடில் இருக்குது, மக்கள் சைடில் இருக்குது. ரொம்ப நன்றி. அந்த லபக்குதாஸ் கேரக்டர் வந்து கருணராஜா இவர் தான் பண்ணியிருக்கணும். ஒரு சில காரணத்தினால வர முடியாமல் போச்சு. அந்த கடைசி நேரத்தில் வந்து வேற ஒரு கமிட்மெண்ட் ஆனதுனால இதில் நானே ஒரு கேரக்டர் பண்ண வேண்டிய கட்டாயமாகி போச்சு. இதில் நடிக்கணும்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பட் ஆனால் நடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு அவர் இருக்காரு, அடுத்து வாங்க சேர்ந்து ஒன்று பண்ணுவோம் சீக்கிரத்தில். உண்மையிலேயே அந்த கேரக்டர் நான் டிசைன் பண்ணதை இவரை பார்த்துதான். ஏன்னா முப்பது வருஷமா ஒரு சினிமாக்களை எப்படி இருக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரு இருக்கிற ஒரு கேரக்டர் வந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருப்பாப்புல, சந்தோஷமா இருப்பாப்புல. ஆனா சினிமாக்களை எந்த ரூட்டை பிடிக்கணும், எதை பிடிச்சி போகணும், எதை பண்ணணும் அதெல்லாம் தெரியாது. ஆனா போவோம், சினிமாக்கள் இருக்கோம், என்ன பண்ணுவோம், தட்டை கழுவுனா கூட சந்தோஷமா கழுவோம்னான்னு இருப்பாப்புல. அப்படி ஒரு கேரக்டர் தான். அதைத்தான் நான் வச்சு இவரை இவரை பார்த்து அந்த கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்கேன். இவர் நடிக்க முடியாமல் போனது பெரிய வருத்தம். இருந்தாலும் நாங்கள் சீக்கிரத்தில் அடுத்து இணைஞ்சு ஒன்று பண்ணுவோம். அவருக்கு எல்லாருமே நீங்கள் பெரிய சப்போர்ட் பண்ணணும். சரவணன் அவர் வந்து குப்பத்து ராஜா நிறையா டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காப்புல, நிறைய படங்கள் எஸ்போர்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம்.
தனுசு படத்தில் நல்ல மெயினான கேரக்டர் நடிச்சது. என்ன படம்? இல்லை மாரி. ஆ மாறி நல்லா வெயிட்டாக கிடைச்ச படத்தில்.
மாறி, ஆமா, அவரு வினோத் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
தனுசுலாம் என்னுடைய அந்த பையன் தான். இந்த படம் சின்ன தொண்ணூறுரூவா பழைய.
ஆமா, மாரியில வந்து இடி தாங்கி அது மாதிரி அவர் லைஃப்ல நிறைய தாங்கி வந்துட்டாரு.
ஆமாம்,
ஓகே, எல்லாருக்கும் நன்றி. வேற யாரும் பேசல?
இந்த படத்தை மிகப்பெரிய
மாஸ்டர்
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். anbuselvan sir வணக்கம். இது என்னன்னா, நானும் நண்பர் வெங்கட் ரெண்டு பேரும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு. இவர் வந்து ஆக்சுவலா வந்து இந்த வயதான உண்மை என்னன்னா, எனக்கு வந்து இவர் பேர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் வெங்கட்னு தெரியும்.
ரொம்ப ரொம்ப வயசாயிடுச்சு நினைச்சிருக்கோம்.
ஆனா முப்பத்தஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு. என்னன்னா, இவரை நாங்கள் சித்தப்புன்னு தான் கூப்பிடுவோம். அப்படியே பேசி பல நாள் சின்ன வயசுல வந்து அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் தெரியும். அதுக்கப்புறம் அவர் தடவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினாறுல தான் எனக்கு இந்த கதையை சொன்னார். அவர் கதை வந்து அவ்வளோ அழகா சொல்லுவார். நானே பொறாமப்பட்டிருக்கேன், எப்படி சித்தப்பா, அதாவது வந்து கேரக்டராக வாழ்றீங்க கதை சொல்லும்போது செமையா இருக்கு, நீங்க சொல்லும்போது அவ்வளோ ஹியூமரா இருக்கு. இந்த கதை வந்து அவ்வளோ ஹியூமரான ஒரு கதை. இது நீங்க தான் அந்த கேரக்டர் நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப இது பண்ணாப்புல. ஆனா அப்போ ஒரு ஷூட்ல நான் மாட்டினால அது பண்ண முடியாது இருந்தது. அதான் பிரச்சனை. இப்போ வந்து அது டென்ட் கொட்டாயின்னு தான் இந்த படத்தை ஆரம்பிச்சார் ஆக்சுவலா. அதுவும் நல்ல டைட்டில் ஆக்சுவலா. அதுக்கப்புறம் என்னன்னா, லார்டு லபக்குதாசன் மாத்திருக்கேன் அப்படின்னாரு. நல்லா இருக்கு, அதுவும் ஹியூமரா தான் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஒரு பெரிய படம் பண்ணல, பெரிய டைரக்டர் அதெல்லாம் கிடையாது. நல்ல ஒரு கிரியேட்டர். இன்னும் அமையலைன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் இதுதான் உண்மை. அது மாதிரி ஒரு லவபிள் பர்சன், யாரையும் பகைச்சிக்க மாட்டாப்புல, யாரையும் ஏமாத்த மாட்டார். கையில இருக்கிறது தான், என்ன பண்ணணுமோ பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வருவார்.
நல்ல பணிவா நல்லா பேசுவார்.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாமே நல்ல படங்கள் பண்ணீங்க. பிருத்வி கூட இப்போ இந்த விவசாயம் படத்தெல்லாம் மியூசிக் டேரக்டர் அவர் தான். நிறைய இதுல வந்து போயிட்டு இருந்துட்டு இருக்காப்புல.
பெரிய விஷயம் இந்த லார்டு லபக்குதாஸ் வச்சு இந்த மிகப்பெரிய விஷயம்.
இப்ப கூட கிளாஸ்மேட் நீங்க தான் பண்ணீங்க இல்லையா?
ரைட்டு, நான் கூட யாரும் வச்சிருப்பாங்க நினைச்சேன் இந்த லார்டு லபக்குதாஸ் யாருமே வைக்கவே இல்லை.
கிளாஸ்மேட் என்னன்னா, ஆமா ஆமா,
அது பெரிய ஹைலைட். சென்சார் பண்ணிட்டாரு, இன்னும் ஒன்றும் பண்ணல.
அது அந்த டைட்டில் கிடைச்சது.
லார்டு லபக்குதாஸ்னா அது வெங்கட் கோவிந்த் தான்.
பெரிய விஷயம் இது. எல்லாரும் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பா வந்திருந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமா அமையணும் அப்படிலாம் சும்மா பேசுறதுலாம் வேஸ்ட். அது ஒரு நார்மலான ஒரு விஷயத்தை ரீச் பண்ணா கூட நமக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புலாம் தேவை. தம்பி சரவணன் அவர் ஒரு ப்ரொடியூசர். இப்போ அடுத்து நான் நடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு அவரு. அடுத்து ஆரம்பிக்க போறாரு அவரு. அவர் அவர் வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா சின்ன பிள்ளையில இருந்து என்னன்னா இங்க வந்து நாங்கள் மரியாதையா துணிக்குள்ள தம்பி வாடா படம் தான் பேசுறோம் நாங்க. நல்ல மனிதன், அவர் நல்ல தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், நிறைய பிஸ்னஸ் மேன், நிறைய சொன்ன சொன்னார். அவரும் நல்லா வரணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த இயக்குனர் சித்தப்பு வெங்கட் அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி.